Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1.75 ஏக்கருங்க தண்ணியோட வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அமராவதி வாய்க்கால் பாசனத்தில் இந்த 1.75 ஏக்கர் இருக்குதுங்க. பூராமே தென்னந்தோப்பு பண்ணி தென்னந்தோப்பு தென்னங்கன்று போட்டிருக்காங்க. பக்கத்தில் உங்களுக்கு கரும்பு இருக்குதுங்க. நெல் கரும்பு எல்லாம் இருக்கிற ஏரியா தானுங்க. அமராவதி வாய்க்கால் பாசனம் 10 மாதம் தண்ணி வர ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த தென்னங்கன்று போட்டிருக்கிற பூமி தானுங்க. ஸ்கொயராக வந்துடுதுங்க. இதில் வந்து இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, வீடு எல்லா வசதியும் இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. சுற்றியும் பாருங்க, பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்பு தானுங்க. அமராவதி மெயின் வாய்க்கால்லேருந்து ஒரு 2 லேண்டு தள்ளி வந்திருக்கு இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இது கிணறு, வீடு, இபி சர்வீஸு எல்லாமே சேர்த்து 1.75 ஏக்கர் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
இது வடகிழக்கு பகுதியில் ஒரு போர் ஒன்று போட்டிருக்குறாங்க ஜலமூலையிலைங்க. கிணறு ஜலமூலையில் வந்துடுதுங்க. இது தார் ரோடு பேஸ் வடக்கு பார்த்து வருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 9442605963. நன்றி, வணக்கம்.